அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களில் அசுரகுரு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை கடகராசியிலிருந்து சுக்கிர பகவான் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிர பகவான் அமர்ந்து சிம்ம ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தற்போது பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை. சனி செவ்வாய் பார்வை சிம்ம ராசிக்கு விழும்போது உங்களுக்கு ஒரு பொறுமொறுமொருன்னு நிற்க நேரம் இல்லாமல் ஒரு அவசர கதியில் நீங்கள் இருப்பது போல் இருக்கும். சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் வரும்போது சிம்மராசிக்கு 3க்கும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். அதாவது தைரிய வீரிய சகாய தொழில் ஜீவன கர்ம ஸ்தானாதிபதி. இந்த சுக்கிர பகவான் ஜென்ம ராசியிலே வரும்போது சிம்ம ராசி என்பர்கள் தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து உங்கள் வருமானத்திற்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் டாப் லெவலில் போகலாம். நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வருமானம் தடையின்றி வரும். நீங்கள் இன்பத்திற்கு ஆசைப்பட்டு இந்த வழியில் போனீங்கன்னா எப்போதுமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி வசதி வாய்ப்புடன் சிம்மராசி என்பவர்கள் வாழ முடியாது. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன் சிம்மராசிக்கு இதுதான். மூன்றாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே வந்து அமரும்போது சிம்மராசி என்பவர்களுக்கு இது ஒரு யோக காலம். ஆகஸ்ட் 1 முதல் 26 வரை நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி புதிய வேலை, புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு வரும். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி. தற்போது சந்திரபகவான் நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் உங்களுக்கு விரையாதிபதி. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யும் போது அது உடனே சக்ஸஸ் ஆகும், உடனே வேலை கிடைக்கும். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை பாக்கியம் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. எல்லா வாய்ப்புகளும் உங்களை தேடி ஏராளமாக வருகிறது. கொடுப்பனை தற்போது உங்களுக்கு உண்டு.
ஜென்மராசியிலே சுக்கிர பகவான் வரும்போது கதவை வந்து அதிர்ஷ்டம் வந்து தட்டும். இந்த 26 நாட்கள் சிம்மராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்புண்டு. வெளிநாடு வேலை, வெளியூர் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஆடை எடுக்கலாம், ஆபரணம் வாங்கலாம். பெரும் செல்வம் செல்வாக்கு இந்த சுக்கிர பகவான் மூலம் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறது. சனிச்செவ்வாய் 2 கிரக பார்வையில் சுக்கிரன் அமரும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியமன்னியம் பிரியம் போகச் சுகம் உண்டு. இளைஞர்களுக்கு காதல் மலரும். சிம்ம ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். அல்லது ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் கல்யாணம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. எதிர்பாலினவர்கள், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. சிம்ம ராசிக்கு 7வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். நவம்பர் மாதம் வரை உங்களுக்கு வந்து கலத்தர சுகம் உண்டு. நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் ஒரு ஆதரவு உண்டு. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கும்போது வரன் செட் ஆகும். முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ வரன் பார்க்கும்போது வரன் செட் ஆகும். நீங்கள் வந்து வீம்புக்கு ஒரே பிடியாக பிடிச்சிங்கன்னா கல்யாணம் ஆகாது. இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் சுக்கிரன் பார்வை என்றாலே பெரும்பாலும் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு திருமணம் தாமதப்படுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பெரிய அளவில் நான் தான் உலகத்திலேயே ஊர்லேயே பேரழகன் அப்படின்னு பேராசையை உங்களுக்கு கொடுத்துவிடும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் 45 50ன்னு வயது கடந்து திருமணம் ஆகாமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணம். இதை வந்து சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் இப்படி வந்து வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கையே சுகப்படாமல் போவதற்கும் இது ஒரு காரணம். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது விரலுக்கேற்ற வீக்கம். உங்களுக்கு தகுந்த மாதிரி வரன் செட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து உடனே கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படித்ததுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடச்சிச்சின்னா உடனே வேலைக்கு ஜாயின் பண்ணுறது நல்லது. 3க்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஜென்மராசியில் வரும்போது முதல்ல வந்து வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யுங்க, வேலை கிடைக்கும். வருமானத்திற்கு வழிவகை செய்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 9 வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை உங்கள் குடும்பம், உங்கள் வாக்கு, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வெட்டு வெட்டுக்குன்னு மற்றவர்களை பேசுனீங்கன்னா குடும்பத்திலேயே பகை விரோதம் வரும்.
உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமும் சரி, வெளியில் நீங்கள் செல்லும் போதும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமும் சரி, நீங்கள் வந்து உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் 9 முதல் 23 வரை சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் சிம்மராசி இளைஞர்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை துணை அமையும், காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். இதெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். ஆகஸ்ட் 23 முதல் 26 வரை சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். சிம்ம ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வு எழுதலாம், வெற்றி பெறுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசிக்கு 8வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு வரும்போது நீங்கள் போயிட்டுருக்கிற ரூட்லேயே ஸ்ட்ரைட்டாக போங்க. மற்றவர்களிடம் வழி கேட்டு இந்த ரூட்டில் குறுக்கு பாதையில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. நீங்கள் வந்து நேர் ரூட்டில் போங்க. சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது பழைய பாக்கி, பழைய கடன் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம், சட்ட சிக்கலில் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. பெரும்பாலும் சனி பகவான் வந்து 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பெரிய அளவு தொந்தரவுகள் சிம்மராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். தந்தை வழி உறவுகள், அண்ணன் தம்பி பங்காளி அவர்களுடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பேசி தீர்த்துக்கலாம். சிம்மராசிக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம் தான் இருக்கிறது. 10வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது பதவி மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இப்படி வந்து மாற்றங்களை கொடுத்து கொண்டிருந்த குருபகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பாக்கியங்கள் சேர்கிறது. குருச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வங்களுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி புதன் வந்து சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் வந்து உங்கள் குடும்பம், உங்கள் வாக்கு, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. பண விஷயங்களில் தற்போதே சிம்மராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். பணத்தை யார்கிட்டையாச்சும் கொடுத்து ஏமாறுவதற்கான வாய்ப்பும், அல்லது நண்பர்கள் ஒரே நிமிடம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கேஸு போட்டு வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்திவிடும். பண விஷயங்களில் சிம்மராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருங்க. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, உங்கள் வருமானம் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் இருக்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் 100% உங்கள் வருமானத்திற்கு நீங்கள் வழிவகை செய்து கொள்ளலாம்.
ஏற்கனவே நல்லா வருமானம் வருது, நல்லா வேலையில் இருக்கிறேன், நல்லா தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அந்த தொழில் வேலையை நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளும் ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்துகிறார். இப்போ வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எல்லா வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. சிம்மராசி என்பர்கள் கப்புன்னு பிடிச்சிங்க. இது ஒரு நல்ல காலகட்டம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.